நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து சேல்ஸு, சர்வீஸு, வாடகைக்கு அப்படி எல்லாமே நம்ம பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். எர்த்ராமர் இருக்குது, Pollachi க்குள்ள எர்த்ராமர் ரொம்ப டிமாண்டாக இருக்குது, அது நம்மக்கிட்ட இருக்குது. இந்த மிஷின் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஆரம்பிச்சிரு மாத்திரைக்கு வெளியெல்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்னா 1000 ரூபா 1200 ரூபா சார்ஜ் வாங்குறேன். ஆனால் நம்ம கடையில் வெறும் 550 ரூபாய்க்கு ஃபிட் பண்ணி மாட்டியே கொடுத்துடலாம். இந்த ஐட்டம் வால் கட் பண்ணிக்கலாம், ஸ்டீல் கட் பண்ணிக்கலாம், காங்கிரீட் கட் பண்ணலாம். எல்லா யூஸ்க்குமே மல்டிபிள் யூஸ்க்காகும், ஹேக்கிங் பண்ணுறதுக்காகும். இந்த மாதிரி மல்டிபிள் யூஸ்க்கு இந்த கட்டிங் மிஷின் உங்களுக்கு ரொம்ப தேவைப்படும். ஒவ்வொருத்தரும் வீட்டில் வைக்க வேண்டியது கண்டிப்பாக இந்த மிஷின் ஒரு அவசியம். இந்த மிஷின்லாம் ரொம்ப காஸ்ட் வைஸில் ரொம்ப கம்மி தான். வெறும் 1000 ரூபாய்க்கே நம்ம கடையிலேருந்து கொடுத்துடலாம். அரை இன்ச் சக்கெல்லாம் 1000 ரூபாய்க்கே கொடுத்துடலாம்.
ஜி, இது என்னதுங்க கையில் வச்சுருக்கிறது?
இது பார்த்துட்டீங்க அப்படின்னா வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு ப்ளோயர்லாம் மேலையெல்லாம் ஹைட்லாம் இருக்கும். அதெல்லாம் இப்படி வச்சு நம்ம நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணலாம். இது வெறும் 750 ரூபா நம்ம கடையில் starting price. 2 wheeler workshop, 4 wheeler workshop, lorry, bus, car, JCB, ஏன் ராக்கெட்டே வேணாலும் கழட்டலாம் தலைவரே, அந்த மாதிரி இருக்கும். அந்த ஐட்டம் கழட்டுறது தான் இது. இது நம்ம கிட்ட ரெகுலராக போயிட்டு இருக்கு, நிறையா போயிட்டு இருக்குது. எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் போய் கொடுத்துட்டு இருக்கிறோம். அவ்வளோதான். இது ஒன்று வாங்கி வச்சிட்டிங்கன்னா போதும்.
இதுக்கு ரெண்டு பேட்டரி வருதா?
ஆமாம், இதுக்கு 2 பேட்டரி வரும்.
Okay okay
ஆமாம், நீங்கள் வேறு எதையுமே வாங்க வேண்டாம். இந்த ஒரு காம்போவை வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா வீட்டு மல்டிபிள் யூஸு, இண்டஸ்ட்ரிக்கு எல்லாமே யூஸ் ஆகும்.
ஓகே. இதெல்லாம் என்ன ரேஞ்சுன்னு ஸ்டார்டிங்?
இது பார்த்துட்டீங்க அப்படின்னா 1450 ரூபா. உங்கள் சேனலை பார்த்துட்டு வந்து 1450 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் தலைவரே.
ஓகே, இதுக்கு வாரண்டி இருக்கா?
இதுக்கு 6 மாதம் சர்வீஸ் வாரண்டி இருக்குது தலைவரே. எல்லா ஸ்பேர்ஸும் அவைலபிள். அப்புறம் இது கூட 2 பிட்டு பார்த்துக்குங்க, 2 கிரீஸ் டியூப் கொடுத்துடலாம், ஸ்பேனர் கொடுத்துடலாம், ஒரு கார்பன் ப்ரஷ் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துடலாம், 2 பிட்டு 0.1 ஃப்ளாட் 1 உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துடலாம். கொரியரும் சேர்த்தே ஃப்ரீயாக எடுத்துக்கங்க.
வெறும் 5500?
5600 ரூபா.
600 மாற்றி பேசக்கூடாது.
மாற்றியெல்லாம் பேச மாட்டேன். வீடியோ போட்டாச்சு இல்லை, 5600 ரூபா எடுத்துக்கங்க. உங்கள் சேனலை பார்த்துட்டு வந்தால் மட்டும்தான்.
ஆ,
அப்படியே பல பலன்னு பப்பாளி பழம் மாதிரி வெள்ளை கலராக ஒரு மிஷின் குதிரை இறக்கிருக்கேன் பாருங்க. பாருங்க, எல்லா பிராண்டுமே நம்மகிட்ட அவைலபிள் தான்.
ஓ சூப்பராக.
நீங்கள் அது இருக்கா இது இருக்கான்லாம் கேட்க வேண்டாம், எல்லாமே இருக்கு. 15 நிமிஷத்தில் சர்வீஸ் பண்ணி வேலையை முடிச்சு வெளியே போயிட்டே இருக்கலாம். எந்த கடையில் நீங்கள் மிஷின் வாங்கியிருந்தாலும் சரி, நம்ம பெஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம். எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸ்பேர்ஸ் இல்லைன்னு வாயை திறந்து சொல்ல மாட்டோம். நம்பிக்கையோடு வாங்க.
ஜி நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்குண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கீங்க ஜி. நம்ம கடையை பற்றி, நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, நம்ம என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்மக்கிட்ட என்னென்ன எது எதுக்கெல்லாம் மிஷினரிஸ் இருக்குது, சேல்ஸு சர்வீஸ் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோமா, அப்படியே ஒவ்வொன்றா இந்த வீடியோவில் பார்த்தலாமா?
பார்த்துடலாம் ஜி.
ஆ சொல்லுங்க ஜி.
ஓகே ஜி. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா கன்ஸ்ட்ரக்ஷன் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து சேல்ஸு, சர்வீஸு, வாடகைக்கு அப்படி எல்லாமே நம்ம பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதில் பார்த்துட்டிங்கன்னா கட்டிங் மிஷின் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 1000 ரூபா ஸ்டார்டிங் ரேட்லேருந்தே நம்மகிட்ட பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த மாதிரி கட்டிங் மிஷின்லாம் வெறும் 1300 ரூபாய்க்கே நம்மக்கிட்ட இருக்குது. இது போக hammer machine, demolish machine, welding machine, இது மாதிரி பலதரப்பட்ட மிஷின்களும் நம்ம ஒரே இடத்துல வந்து நம்மகிட்ட கிடைக்கும். எர்த்ராமர் இருக்குது, Pollachi க்குள்ள எர்த்ராமர் ரொம்ப டிமாண்டாக இருக்குது, அது நம்மகிட்ட இருக்குது. பவர் ட்ராவல் மிஷின் இருக்குது, அது நம்மகிட்ட எக்கச்சக்கமான ஸ்டாக்ஸ் இருக்குது. அதே மாதிரி பவர் ட்ராவல் சர்வீஸ் பண்ண முடியல நிறைய பேர் தவிச்சிட்டு இருக்கிறீங்க, அதுவும் நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோம். எல்லா மிஷினரிஸ்லையும் நம்ம பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே,
அதில் ஒரு சின்ன பார்ட் மட்டும் இப்போ பார்த்துடலாங்களா?
பார்த்தலாங்க ஜி.
வாங்க. இப்போ இந்த மிஷின் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஆரம்பிச்சிரு மாத்திரைக்கு வெளியெல்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்னா 1000 ரூபா 1200 ரூபா சார்ஜ் வாங்குறேன். ஆனால் நம்ம கடையில் வெறும் 550 ரூபாய்க்கு ஃபிட் பண்ணி மாட்டியே கொடுத்துடலாம் இந்த ஐட்டம்.
ஓகே, இப்போ 550 ரூபாய்க்கு கொடுக்கறனால குவாலிட்டி எதுவும் வித்தியாசம் இருக்குமா?
அதே மாதிரி ஜி குவாலிட்டி வைஸில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. அவங்க 1200 ரூபாய்க்கு என்ன கொடுக்குறாங்களோ அதே பொருள் தான். கம்பேரே வச்சே பார்த்துக்கலாம்.
ஓகே ஓகே
Pollachi க்குள்ள நம்ம கிட்ட மட்டும்தான் பெஸ்ட்டான ரேட்டு.
ஓகே. நீங்கள் Pollachi க்குள்ளே மட்டும்தான் பண்ணுறீங்களா இல்லை அதர் பக்கமும் பண்ணுறீங்களா?
அதே தலைவரே Pollachi க்குள்ள மட்டும்தான் நம்ம ஒரே இடத்துல உருப்படியாக சர்வீஸ் பண்ணால் போதும். அது மட்டும்தான் நம்மளோட எலைட்டோட நேர்மையான முறையில் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே, Pollachi லேருந்து எத்தனை கிலோமீட்டர் சரௌண்டிங் வரைக்கும் பண்ணுறீங்க?
Pollachi க்குள்ள ஒரு 20 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம சரௌண்டிங் இருக்குது. அது போக வெளியூர் கஸ்டமர்ல நிறைய இருக்கிறாங்க. பட் ஆனால் Pollachi க்குள்ள மெயினாக பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். தலைவர் நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா டெக்னீஷியன் 4 பேர் இருக்காங்க பார்த்துங்க. இப்போ நீங்கள் ஒரு மிஷினை கொண்டு வரீங்கன்னா ஒரு 15 to 20 நிமிஷத்தில் ஃபிட் பண்ணி வாங்கிட்டே போயிடலாம். நீங்கள் கொடுத்துட்டு போங்க, நாளைக்கு வாங்க, நாளை நாளைக்கு வாங்குங்கிற கதையில இல்லை. ரெடி டு ஸ்டாக் ஸ்பேர் இருக்குது, நாங்கள் மாட்டி தரோம். நம்பிக்கையோடு வாங்க,
இப்போ எனக்கு வந்து நான் வெளியூரில் இருக்கேன், என்னால் வர முடியாது, ஸ்பேர் பார்ட் மட்டும் கொரியர் அனுப்பணும்னா அனுப்புவீங்களா?
தாராளமாக அனுப்பிச்சி விட்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எந்த ஊராக இருந்தாலும் சரி கொரியர் வச்சு விட்றலாம். MSS இருக்குது, குமார் இருக்குது, கிருஷ்ணா இருக்குது, பல டிரான்ஸ்போர்ட் இருக்குது, பண்ணி கொடுத்துடலாம். எந்த ஊராக இருந்தாலும் சரி.
ஓகே ஓகே, சரி, அப்படியே நம்ம அப்படியே மிஷின் பக்கம் ஒன்றா காமிச்சிடலாமா?
ஓகே ரைட், ஓகே வாங்க.
ஆ
இப்போ நம்ம கையில் இருக்கிற மிஷின் பார்த்துட்டீங்க அப்படின்னா வீட்டு யூஸ் பண்ணிக்கலாம், இண்டஸ்ட்ரி யூஸ்க்கு எல்லாமே ஹெவி பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிராண்டு தெரியாத ஆளுகளே கிடையாது. இந்த மாதிரி பல பிராண்டு நம்ம கடையில் ரெடி டு ஸ்டாக்காக இருக்குது. வால் கட் பண்ணிக்கலாம், ஸ்டீல் கட் பண்ணிக்கலாம், காங்கிரீட் கட் பண்ணலாம். எல்லா யூஸ்க்குமே மல்டிபிள் யூஸ்க்காகும், ஹேக்கிங் பண்ணுறதுக்காகும். இந்த மாதிரி மல்டிபிள் யூஸ்க்கு இந்த cuttingmachine உங்களுக்கு ரொம்ப தேவைப்படும். ஒவ்வொருத்தரும் வீட்டில் வைக்க வேண்டியது கண்டிப்பாக இந்த மிஷின் ஒரு அவசியம்.
ஓகே, இது வந்து என்ன ரேஞ்சிலேருந்து ஸ்டார்டிங்?
தலைவரே இது பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்மகிட்ட ஒரு 950 ரூபா ஸ்டார்டிங் ரேட்லேருந்து இருக்குது. ஒரு 4000 ரூபா வரைக்கும் ஸ்டார்டிங் ரேட் இருக்குது.
ஓகே
ஒவ்வொன்றா இந்த வீடியோவில் பார்க்க முடியாது. ஒன்று ரெண்டு பிராண்ட் அப்படியே பாருங்கள், எல்லா பிராண்டும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, சரி ஓகே. இதுக்கெல்லாம் வந்து சர்வீஸில் எப்படி பண்ணி கொடுக்குறீங்க?
சர்வீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 6 மாதம் சர்வீஸ் வாரண்டி அவைலபிள் தான்.
ஓகே ஓகே.
சரிங்களா? உங்களுக்கு கொரியர் பண்ணால் கொரியர் பண்ணி கொடுத்துடலாம். ஃப்ரீ கொரியரில் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துறேன். ஆனால் இப்போ நம்ம கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ட்ரில்லிங் மிஷின் தான். இது பார்த்துட்டிங்கன்னா வாலில் போட்டுக்கலாம், ஸ்டீலில் போட்டுக்கலாம், என்ன மல்டிபிள் யூஸ் வேணாலும் இதை வச்சு பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வீட்டு யூஸ்க்கெல்லாம் நம்ம ரொம்ப தேவைப்படும். இந்த மிஷின்லாம் ரொம்ப காஸ்ட் வைஸில் ரொம்ப கம்மி தான். வெறும் 1000 ரூபாய்க்கே நம்ம கடையிலேருந்து கொடுத்துடலாம். அரை இன்ச் சக்கெல்லாம் 1000 ரூபாய்க்கே கொடுத்துடலாம்.
இப்போ இதுக்கு தேவையான எல்லா பிட்டுமே நம்ம கிட்ட இருக்கா?
நான் இதுக்கு தேவையான எல்லா அக்சசரிஸு எல்லா பிட்டுமே நம்மகிட்ட இருக்குது. எல்லா ஸ்பேர்ஸ் நம்மக்கிட்ட மெயினாக இருக்குது. ஒரு சில கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேர் இருக்கும், ஒரு ஸ்பேர் இருக்காது. நம்மகிட்ட கொடுக்குற எல்லா பொருளுக்குமே நான் தான் கேரண்டி. எல்லா ஸ்பேரும் ரெடி டு ஸ்டாக்கு.
உங்ககிட்ட வாங்குற மிஷினுக்கு மட்டும் தான் சர்வீஸ் பண்ணுவீங்களா இல்லை?
இல்லை இல்லை அப்படியெல்லாம் கிடையாது. நீங்கள் எந்த ஊரில் நிறைய கஸ்டமர் வர்றாங்க, நான் அங்கே மிஷின் வாங்கிட்டேன், எனக்கு கரெக்டான ப்ராடக்ட் கிடைக்கல, ஸ்பேர் கிடைக்கலங்கிறாங்க. அதை நம்ம கிட்ட கொண்டு வாங்க, நான் போட்டு தரேன் உங்களுக்கு ஸ்பேர்.
ஜி, இது என்னதுங்க கையில் வச்சுக்கிறது?
நான் இது பார்த்துட்டீங்க அப்படின்னா வீடு க்ளீன் பண்ணுறதுக்கு ப்ளோயர்லாம் மேலேலாம் ஹைட்லாம் இருக்கும். அதெல்லாம் இப்படி வச்சு நம்ம நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணலாம். இது வெறும் 750 ரூபா நம்ம கடையில் ஸ்டார்டிங் ப்ரைஸு.
நான் இதை பார்த்துட்டீங்க அப்படின்னா டூ வீலர் ஒர்க் ஷாப் வச்சுருக்காங்க, ஜேசிபி வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து காரு, பைக்கு எதை வேணாலும் நீங்கள் நட்டு போல்ட்டை போட்டு அட்ஜஸ்டபிள் பண்ணி கழட்டிக்கலாம் தலைவரே. இது நம்ம கடையில் இருக்குது. Two wheeler workshop, four wheeler workshop, lorry, bus, car, JCB, ஏன் ராக்கெட்டே வேணாலும் கழட்டலாம் தலைவரே. அந்த மாதிரி இருக்கும். அந்த ஐட்டம் கழட்டுறது தான் இது. இது நம்ம கிட்ட ரெகுலராக போயிட்டு இருக்கு, நிறையா போயிட்டு இருக்குது. எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் போய் கொடுத்துட்டு இருக்கிறோம். இதை பார்த்துட்டிங்கன்னா பேட்டரி டில்லு தலைவரே, சரிங்களா? சின்ன டெக்னீஷியன்லேருந்து ஹை டெக்னீஷியன் வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடியது. இதில் என்னென்ன வரும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா பாருங்க, எல்லா அக்சசரிஸும் உங்களுக்கு வந்துடும். 2 பேட்டரி, சார்ஜரு, டூல்ஸு, ஸ்பேனரு, கீனரு எல்லாம் வந்துடும் தலைவர். அவ்வளோதான். இது ஒன்று வாங்கி வச்சிட்டிங்கன்னா போதும்.
இதுக்கு 2 பேட்டரி வருதா?
ஆமாம், இதுக்கு 2 பேட்டரி வரும்.
Okay okay
ஆமாம், நீங்கள் வேறு எதையுமே வாங்க வேண்டாம். இந்த ஒரு காம்போவை வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா வீட்டு மல்டிபிள் யூஸு, இண்டஸ்ட்ரிக்கு எல்லாமே யூஸ் ஆகும்.
ஓகே. இதெல்லாம் என்ன ரேஞ்சுன்னு ஸ்டார்டிங்?
இது பார்த்துட்டீங்க அப்படின்னா 1450 ரூபா. உங்கள் சேனலை பார்த்துட்டு வந்து 1450 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் தலைவர்.
ஓகே, இதுக்கு வாரண்டி இருக்கா?
இதுக்கு 6 மாதம் சர்வீஸ் வாரண்டி இருக்குது தலைவரே. எல்லா ஸ்பேர்ஸும் அவைலபிள். ஒரு சில பக்கம் இருக்கிற மாதிரி அது போச்சு இது போச்சுங்கிறதுக்கெல்லாம் இல்லை. போச்சுன்னா மாற்றி தரக்கு எங்கள் கம்பெனி ரெடியாக இருக்குது. பார்த்துட்டீங்களா
இது எதுக்கு யூஸ் பண்ணுறது?
தலைவரே? இது வந்து டெமாலிஷ் மிஷின் தலைவரே. எலக்ட்ரிஷியனு, பிளம்பரு, கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்க எல்லாருமே கம்பல்சரி இந்த மிஷினை வாங்கி வச்சே கொடுத்தே ஆகணும். உங்கள் சேனலை பார்த்துட்டு வந்தால் ரேட்டு ரொம்ப கம்மி, 5600 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இதே பிராண்டை நல்லா பார்த்துக்கணும். எங்கே போனாலும் பிராண்டு தான் பேசும். 5600 ரூபாய்க்கு நாங்கள் கொடுத்துருவோம். அது உங்கள் சேனலை வந்து பார்த்துட்டு வீடியோவுக்கு அமிச்சா மட்டும் போதும். 5600 ரூபா
ஓகே, இவ்வளோ கம்மி எப்படி உங்களால் கொடுக்க முடியுது?
தலைவரே. நாங்கள் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறோம் தலைவரே. ஒவ்வொரு பொருளும் டேரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணுறங்காட்டி மட்டும் தான் இந்த ரேட்டு கொடுக்க முடியுது. Pollachi யில் யாருனாலும் இந்த ரேட்டு கொடுக்கவே முடியாது, பார்த்துக்குங்க. வெளியூர்னா கொரியர் ஃப்ரீ தலைவரே.
ஓகே, இதுக்கு வாரண்டி
அவ்வளோதான். இதுக்கு 6 மாதம் வாரண்டி கொடுத்துட்றோம். இது கூட 2 பிட்டு பார்த்துக்குங்க, 2 கிரீஸ் டியூப் கொடுத்துடலாம், ஸ்பேனர் கொடுத்துடலாம், ஒரு கார்பன் ப்ரஷ் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துடலாம், 2 பிட்டு 0.1 ஃப்ளாட் 1 உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துடலாம். கொரியரும் சேர்த்தே ஃப்ரீயாக எடுத்துக்கங்க.
வெறும் 5500?
5600 ரூபா.
600 மாற்றி பேசக்கூடாது.
மாற்றியெல்லாம் பேச மாட்டேன். வீடியோ போட்டாச்சு இல்லை, 5600 ரூபா எடுத்துக்கங்க. உங்கள் சேனலை பார்த்துட்டு வந்தால் மட்டும்தான் தலைவரே.
இது என்னதுங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா ஏர்லெஸ் ஸ்ப்ரே மிஷின் தலைவரே. Pollachi யிலேயே நம்மகிட்ட மட்டும்தான் இந்த மிஷின் வாடகைக்கு இருக்குது, வேறு யாருக்கிட்டையுமே இல்லை. ஏர்லெஸ் ஸ்ப்ரே மிஷினு பெயிண்டர்களுக்கெல்லாம் நிறைய கேட்டுட்டு நம்மகிட்ட நிறைய ஸ்டாக்கு வெளியே போயிட்டு இருக்கிற ஒரு ஏர்லெஸ் ஸ்ப்ரே மிஷினு. சேல்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாம், சர்வீஸ் வேணாலும் பண்ணிக்கலாம், வாடகைக்கு வேணாலும் கொடுக்குறோம். நீங்கள் வாடகைக்கு எடுக்கணும், வேறு பக்கமெல்லாம் போக வேண்டாம். நம்ம எலைட் இருக்கு உங்களுக்காக. நம்பிக்கையோடு வந்தீங்கன்னா போதும்
உங்கள் பின்னாடி இருக்குல்ல, இதெல்லாம் என்னதுங்கண்ணா?
தலைவரே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டிங் வீலு, மிஷினோட அக்சசரிஸ் எல்லாமே இருக்குது தலைவரே. இப்போ இது பார்த்துட்டீங்கன்னா டைல்ஸ்காரங்க யூஸ் பண்ணுறது. இதெல்லாம் Pollachi யிலே நம்ம தான் ரொம்ப சீப்பான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். எல்லாமே பிராண்டான ஐட்டம். அவர் பார்த்தீங்கன்னா கட்டிங் வீலு, ஸ்பேனரு, குண்டூசி, திருப்புளி வரைக்கும் நம்ம கடையில் எல்லாமே அவைலபிள் தான். சரிங்களா? எல்லா சைஸ் பிட்டும் அவைலபிள் இருக்கும்.
ஸோ உங்ககிட்ட வந்தால் எதுவுமே வெளியே தேடி அலைய தேவையில்லை.
நீங்கள் வெளியெல்லாம் அலையவே வேண்டாம். நீங்கள் உங்களால் வாங்க முடிகிற ஐட்டத்தை வாங்குங்க. வாடகைக்கு வேணுங்கிற ஐட்டத்தை நாங்களே தர்றோம். வாடகைக்கும் இருக்குது, வாங்க. ஆனால் நம்ம கிட்ட பார்த்துட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், வெல்டிங் மிஷின், எல்லா டைப் வெல்டிங் மிஷின் நம்மகிட்ட இருக்குது. சரிங்களா?
எல்லா கம்பெனி weldingmachine இருக்குது, தோசான் இருக்குது, ஜிபி இருக்குது. பாருங்க, அப்படியே பல பலன்னு பப்பாளி பழம் மாதிரி வெள்ளை கலராக ஒரு மிஷின் குதிரை இறக்கிருக்கேன் பாருங்க. பாருங்க, எல்லா பிராண்டுமே நம்மகிட்ட அவைலபிள் தான்.
ஓ சூப்பராக.
நீங்கள் அது இருக்கா இது இருக்கான்லாம் கேட்க வேண்டாம், எல்லாமே இருக்கு. அவ்வளோதான். உள்ள வாங்க பாருங்க. இந்த ஐட்டம் மட்டும் கிடையாது, இது போக குடோன்லேயே கிட்டத்தட்ட ஏராளம் சரக்கு இருக்குது நம்மகிட்ட. இப்போ நம்ம கடைக்குள்ள பார்த்துட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, தரமான டெக்னீஷியன் 1 2 3. நம்ம கடைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும் போதும், வெறும் 15 நிமிஷத்தில் சர்வீஸ் பண்ணி வேலையை முடிச்சு வெளியே போயிட்டே இருக்கலாம். எந்த கடையில் நீங்கள் மிஷின் வாங்கியிருந்தாலும் சரி, நம்ம பெஸ்ட்டாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம். எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸ்பேர்ஸ் இல்லைன்னு வாயை திறந்து சொல்ல மாட்டோம், நம்பிக்கையோடு வாங்க. ஆனால் நம்ம கடையில் பார்த்துட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கொண்டு வரீங்க மிஷினு, உட்காந்து உங்கள் கண் எதிர்க்க ஒவ்வொரு ஸ்பேர் என்ன போடுறோம் அப்படின்னு நீங்கள் பார்த்து மாட்டி எடுத்துகிட்டு போகலாம். ஆனால் வீடியோலாம் நிறைய ஐட்டங்கள் நம்மளால் சொல்ல முடியாமல் இருக்கும். உங்களுக்கு பெஸ்ட்டான முறையில் எதுவாக இருந்தாலும் சரி என்கொயரி நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். சப்போஸ் எங்கள் கம்பெனியில் நாங்கள் ஃபோன் எடுக்கல அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் அப்படி பார்த்துட்டாலும் ரீகால் பண்ணுவோம். நம்ம காலையில் 8 மணிக்கெல்லாம் கடை திறந்துருவோம். நைட் அதே மாதிரி 8 மணிக்கு இருக்கும். நம்ம கடை கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Pollachi தேர்முட்டி வசந்த் அண்ட் கோக்கு நியர் ஆப்போசிட்டில் எலைட் அப்படின்னு நம்ம கடை பேர் இருக்குன்னா நம்பிக்கையோடு வாங்க.